ஏ ஆத்தி, என்ன மழை கொட்டுது, எவ்வளோ மழை பெய்யுதுட்டி. ஏதாவது புயல் கீழ வரப்போது என்னன்னு தெரியலையே. வாச பூரா ஒரே தண்ணி வந்து கிடக்கு. இப்போ தூங்கி எழுந்திரிச்சு வந்து பார்த்தாதான் தெரியுது, நைட்டு பூரா மழை பெஞ்சிருக்கும் போல இருக்கு. என்ன மழை, பேய் மழை பெஞ்சிட்டு கிடக்கு. இந்த மழையில நான் வாச தெளிக்கலாம்னு வரேன். என்ன மழை, இடி ஏற இடிக்குது. கேப்பா பயமா இருக்கு. அர்ச்சனா அர்ச்சனா அர்ச்சனா, என்ன இடி இடிக்குது, பேய் மழை பெய்யுதே. ஏ ஆத்தி, சரியான இடி விழுந்துருச்சுட்டி. எங்கேயாவது இடிக்கடி விழுந்துச்சா என்னன்னு தெரியலையே. ஏ அம்மா, என்ன மழை, வீட்டுக்குள்ள ஓடிட வேண்டியதுதான். இந்த மழையில வெளியே நின்னா வேற பயமா இருக்கு. என்ன இடி இடிக்குது, வீட்டுக்குள்ள ஓடிடுவோம். என்ன மழை பெய்யுது, ஒரே குளிரா இருக்குமா. ஏதாச்சும் ஒரு சூடாக காப்பி தண்ணி வச்சு குடிச்சாதான் குளிர் போகாம இருக்கு. இந்த அடுப்பங்கரையில் என்ன ஆக்கினாலும் வெயில் காலத்தில் பார்த்தா வெந்து அவியுது, மழை காலத்தில் பார்த்தாலும் ஒன்றும் சூடாகவும் இல்லை. நல்ல டீயை போட்டு குடிப்போம், குடிச்சாதான் குளிர் தெளியும். இது சுவானி, சீக்கிரம் காய்கறி வெட்டிவிட்டு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புற வழியை பாரு. அப்பாவை கொண்டு வந்து விட சொல்றேன். இன்னைக்கு சைக்கிள் எல்லாம் போக வேண்டாம், வெளியில ஒரே மழையா இருக்கு பத்தியா. சீக்கிரம் கிளம்புங்க மக்களா. நீ அப்பா கொண்டு வந்து விட்டேன்னா மழையில நனையாம போயிட்டு வந்துடலாம். சாயந்தரம் மழை நின்னா அப்பா வந்து அழைச்சிட்டு வர சொல்லிடுறேன். என்ன மழை இல்லைன்னா ரெண்டு பேரும் நடந்தே வந்துருங்க.
ஆ சரிம்மா, அப்பா கொண்டு வந்து வண்டியில் விட சொல்லி என்ன, அதெல்லாம் நனையாம அப்படியே புத்துனாப்புல போயிரும் பத்தியா. ம மழை கொட்டு இருக்குல்லம்மா, அது நானும் சந்தியாவும் எடுத்து போட்டுக்குவோம். போட்டுட்டு நனையாம போயிடுவோம். சைக்கிளில் போனால் லேட்டாகுமே.
ஆமாட்டி, எங்க சந்தியாவை காணோம்? அவளை ஆளே காணோம், தூங்கி எழும்பலையோ?
அதெல்லாம் அவன் முன்னாடியே எழும்பியாச்சு. அவள் என்னைக்கு வீட்டில் வேலை செஞ்சா? ஒரு வேலையும் செய்ய மாட்டா. அங்கே ஃபேஸ்புக்கு பார்த்துட்டு உட்காந்துருப்பா.
ஏட்டி, அது இருக்காட்டி உனக்கு படிக்க பிள்ளை என்ன ஏச்சி ஏசியா? ஆ, அவளாவது ஒழுங்கா படிச்சதுனால தான் நல்ல மார்க் எடுத்துட்டு இருக்கா. எந்த நேரமும் அந்த பிள்ளை நல்ல கண்ணு கருத்துமா படிக்கிறதுனால தான் நல்ல மார்க் எடுக்கு. நீ எப்போ என்னைக்காவது புக் எடுத்து நான் பார்த்ததே கிடையாது. நீ கண்ணுல நீ புக் எடுத்து நான் ஒரு நாள் பார்த்ததில்ல. ஆ, அதனால தான் நீ இப்படி முட்டை மார்க் வாங்கிட்டு இருக்க.
ஆமாம், நான் தான் முட்டை மார்க் வாங்கிட்டு இருக்கேன். உன் மோ மட்டும் கிளாஸில் எப்படி ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துட்டாலோ, அப்போ ஃபேஸ்புக்கு பார்த்துட்டு உட்காந்துருக்கேன்னு சொல்லியே. நீ அதை ஏசாம நான் உனக்கு வேலை தானே செஞ்சுட்டு இருக்கேன். ஏதோ பாவம் அம்மா காலையில கிடந்து கஷ்டப்பட்டுட்டு கிடக்காளே அப்படின்னுட்டு உனக்கு ஏதாவது ஒத்தாசை செய்யலான்னு வந்தேன். என்னைய கிடந்து ஏசிட்டு கிடக்க. அதான் நல்லதுக்கே காலம் கிடையாது பத்தியா.
சரி, அவன் படிச்சுக்கிட்டு தான் மட்டும் இருக்கா, ஏதோ புக் எடுத்து படிச்சிட்டு இருக்கா. ஒரு நாளாவது நீ ஏந்திரிச்சு காலையில புக் எடுத்திருக்கியாட்டி? டெய்லி நான் சொல்லணும், சொன்னா கூட புக் எடுக்க மாட்டேன். அவளை ஏதோ படிக்கான்னு விட வேண்டியதானே. உன்னை நான் கூப்பிட்டேனாட்டி நீ வந்து சமயக்கட்டில் ஏதாவது வேலை செய்யணும், நீ ஏன் வந்து மாச்சல் பட்டுட்டு உட்காந்துருக்க? இது ஏன்டி அவளை கடந்து ஏசிட்டு கிடக்க? அந்த பிள்ளையாச்சும் நல்லா படிக்கட்டும்.
எம்மா அவ ஃபேஸ்புக்கு பார்த்துட்டு இருக்கான்னு சொன்னேன், உனக்கு காதுல எதுவும் உழுவலையா? ஆமாம், அவள் படிச்சு கிழிக்கி அப்படியே நல்லா இப்படியே சொல்லி தான் நல்லா வீட்டில் எல்லாரும் ஏமாத்திட்டு கிடக்கா. என்னைக்கு தான் என்னை நம்ப புரியல தெரில. எல்லாம் மூத்த பிள்ளை மூத்த பிள்ளை நல்லா தூக்கி வச்சுட்டு ஆடுறியல்ல, அதான் அவள் எல்லா பிராடு வேலையும் பண்ணிட்டு கிடக்கா. நல்லா ஃபேஸ்புக் பார்க்கட்டும், நீ நல்லா வச்சுட்டு நல்லா சூடு சூடாக ஒரு டீயை போட்டு கொண்டே கொடு போ.
ஏத்தி அவ படிக்க தானே செய்யா, வேற என்ன செய்யா? ஏதோ புக் எடுத்து படிக்கல, அதே நல்ல பெரிய விஷயம் தானே.
ஏம்மா ஃபேஸ்புக் வந்து புக்கு கிடையாதும்மா, அது ஒரு ஆப்பு. ஃபேஸ்புக்குன்னா புக்குன்னு நினச்சிட்டியோ?
ஏடி எனக்கு என்னட்டி தெரியும், ஏதோ ஒரு புக்குன்னு தான் நான் நினைச்சேன். அது என்னட்டி ஆப்பு கூப்புன்னுக்கிட்டு என்னட்டி அது என்ன அளவு ஒன்றும் தெரிய மாட்டேங்கி. இந்த பிள்ளைகளுக்கு எல்லாம் தெரியுது, அதை வச்சுட்டு என்னான கோலம் கட்டிட்டு கிடக்குவோ. எனக்கு என்னட்டி தெரியும் அதை பற்றியெல்லாம்?
ஏம்மா அவ செல்லில் பார்த்துக்கிட்டு இருக்காம்மா. ஃபேஸ்புக்குங்கிறது ஒரு ஆப்புமா, அது செல்லில் தான் பார்க்க முடியும். அது உனக்கு சொன்னாலும் தெரியாது பார்த்துக்க.
ஏடி இந்த கொரோனா நேரத்தில் ஏதோ ஒன்று படிச்சுட்டு கிடந்தியில இந்த போனெல்லாம் அப்பதான் அப்பவே ஃபோன் வாங்கி கொடுத்தவன் அது மாதிரி எதுவும் படிக்காலோ?
அம்மா தாயே உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. உனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலப்போ. அவள் இப்படியே தான் நல்லா ஏமாத்திக்கிட்டு தெரியா. அம்மா அதில் புக்கெல்லாம் வராது, அது ஒரு ஆப்பு. அதில் ஏதாவது படமெல்லாம் வரும் பார்த்துக்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஏதாவது ஃப்ரெண்ட்ஸு கூட சேட் பண்ணிகிட்டு இருப்பா. அதான் நடக்கும், வேற ஒன்றும் இல்லைம்மா.
ஏட்டி ஆக மொத்தத்தில் போய் செல்லு பார்த்துட்டு இருக்கா அதானே, வேற ஒன்றும் இல்லைல்ல.
அப்பாட இப்பயாச்சும் புரிஞ்சிச்சா உனக்கு? செல்லு தான் பார்த்துட்டு இருக்கா அவன். இவ்வளோ நேரம் அதானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அடி போடி பைத்தியக்கார முண்டம். ஆ செல்லு பார்த்துட்டு இருக்கான்னு சொல்ல வேண்டியதுனே, அதுக்கு புக்கும் நோட்டு அது இதுன்னு கதையை விட்டுட்டு இருக்க இருக்கு. அவளுக்கு ரெண்டு காலை ஒடிச்சு அந்த கையை செல்லுனோட கையும் பிடிச்சி ஒடிச்சேறினேன். இது காலையில இங்கே கடந்த பிள்ளைய பள்ளியிடம் போன நான் மசாலா பட்டுட்டு சோறு பொங்கிட்டு இருக்கேன். அவங்க காயப்படுத்திக்கிட்டு செல்லு பார்க்குறாளோ, நான் இதை புக் எடுத்து படிக்காம நினச்சிட்டு இருக்கேன். ஏதாவது சொன்னதுனாட்டி தெரியும். வந்து வச்சுக்க ஹீரோனே. செல்லு வாங்கி கொடுக்காதன்னு இந்த மனுஷன்ட்டு ஆயிரம் வாட்டி சொன்னேன் நான். அதை பார்த்தே இவ்வளோ குட்டிச்சாரா போறாளு. ஆ வீட்டில் ஒரு வேலை செய்யறது கிடையாது. எப்போ பாரு இந்த ஃபோனு ஒன்று, அந்த ஃபோனால ரெண்டு பேரும் குடும்பம் பிடிச்சண்டை தான் போட்டுட்டு கிடக்காளுவோ. அந்த செல்லை பிடுங்கி இப்போ அடுப்புக்குள்ள போட்டு எரிக்க இரு.
எதுக்கு என்ன கடந்து ஏசிட்டு கிடக்கா? நான் அவட்டே பேசாம தானே காய்கறி நறுக்கிட்டு இருக்கேன். என்ன கடந்து ஏசிட்டு போகிறத பத்தியா? செய்யற தப்பு பூரா அவ. அவளை ஒன்றும் கேட்க முடியாது. என்னதான் கடந்து ஏசலாம், நான் வேலையும் பார்த்துட்டு ஏச்சி வாங்கிட்டு கிடக்கணும் பத்தியா?
மழை வருது மழை வருது குடை கொண்டு வா மானி உன் மாறாப்பிலே. ஆ இருக்கும் டீ இருக்கும். மழை பெய்த கொடை கொண்டுட்டு வரணுமா? இந்த கொண்டுட்டு வந்திருக்கேன் பாரு. நானும் தானே தானே புள்ள படிக்குது படிக்குதுன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். செல்லாடி பார்த்துட்டு இருக்க நீனு. ஆ இருக்கு இரு, அந்த செல்லு பார்க்க கையை ரெண்டையும் ஒடிச்சு விடுங்க. இரு மழை வருது கொடை கொண்டுட்டு வரணுமாம்ல. இந்த நல்லா கொண்டுட்டு வந்திருக்கேன், நல்லா சூடா இருக்கும் இரு.
இம்மா இல்லைம்மா.
இது எதுவும் பேசாத சொல்லிவிட்டேன். ஆமா ஏற்கனவே உன் மேல ரொம்ப கடுப்புல இருக்கேன் நானே. இப்போ ஏதாவது பேசுனேன் கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன் பார்த்துக்காம. இம்மா நான் மழைக்கு லீவ் எதுவும் விட்டுருக்காவதம்மா நினச்சி பார்த்துட்டு இருந்தேன். வேற ஒன்றும் இல்லை பத்தியா.
ஏம்மா அவன் நடிக்கா, பொய் சொல்கிறாம்மா பொய் சொல்கிறா. இந்த மட்டும் ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருந்தா நான் பார்த்தேன் பார்த்துக்க. ஏம்மா நல்லா வந்தல அந்த வேகத்தில் ரெண்டு வசமாக போடுமா.
எட்டி நீ தான் எல்லாத்துக்கும் காரணமா? எட்டி ஒன்று என்ன செய்வேன்னு தெரியாது நட்டக்கோக்கு முஞ்ச பத்தியா. அம்மா அவ கடுப்புல இதை சொல்லி உன்ட்டு போட்டு கொடுக்க பாக்கா. அவ சொல்றதை நம்பாத சொல்லிட்டாம்மா. எட்டி உனக்கு இருக்கு இரு. இன்னைக்கு பள்ளியோட வரும்போது என் கூட தானே சைக்கிள் வருவேன். காலு ரெண்டையும் உள்ள விட்டு சைக்கிளை ஏற்றி விட்றேன் பாரு.
எட்டி நீ அம்மாவை ஏமாத்தினதை நான் சொன்னேன், வேற ஒன்றும் உன்னை பற்றி நான் சொல்லலை தெரியுமா?
இன்னும் வேற என்னட்டி இருக்கு? ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு ஏதாவது பிராடு வேலை பண்றீங்களா? ரெண்டு பேரும் கூட்டு கலவணியாட்டி. இதை மட்டும் தான் சொன்னேன்னு வேற எதுவும் சொல்லலன்னு இன்னும் வேற எதுவும் இருக்கா? ரெண்டு பேரும் இரு, இன்னைக்கு வசமா நல்லா மாட்டினியே.
ஏம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் எதுவும் செய்யலை, சந்தியா தான் செய்வா. அவளை கேளுமா, நல்லா நல்லா வசமாக போடுமா.
அம்மா நான் எதுவுமே செய்யல, அவ சும்மா என்னை பற்றி போட்டு கொடுத்துட்டு இருக்காமா. அவள் ஃபோனு கேட்ட பத்தியா, நான் கொடுக்கலன்னுட்டு தான் அவள் என்னை பற்றி போட்டு கொடுக்கா. நான் போன வாட்டி ரேங்க் கார்டு போன வாரமே கொடுத்தாச்சு தெரியுமா. அவள் உன்னிட்ட சொல்லலை, உன்கிட்ட கொடுக்கல பத்தியா. அந்த பிள்ளை என்ன சொல்ல வேணாம்னு சொன்னிச்சு. இன்னைக்கு ஏதாவது சொல்லி கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு முன்னாடியே முந்திக்கிறா. போன வாட்டி ரேங்க் கார்டெல்லாம் கொடுத்தாச்சுமா. அவள் எத்தனை சப்ஜெக்ட்ல பாஸ் பற்றி கேள. என்னடி அவ சொல்லதான் உண்மையா? ரேங்க் கார்டெல்லாம் கொடுத்தாச்சடி, ஏன்டி என்ன காட்டாம இருக்க? எத்தனை இதில் பாஸ், எத்தனை இதில் ஃபெயிலு? என்ன அவ மாட்டி கொடுக்க? இன்னைக்கு நல்லா வசமா மாட்டினடி. இன்னைக்கு மஞ்சள் பத்து போடுற மாதிரி அம்மா நல்லா அடிச்சு சாவட்ட போற. சாவுடி சாவு, பாவன் பார்த்தா எனக்கே மாட்டி விடுற.
அம்மா அடிக்காதம்மா, பயந்துட்டு தாம்மா நான் சொல்லலை. ரெண்டே ரெண்டு சப்ஜெக்டில் தான் ஃபெயிலு, மிச்சம் மூணு சப்ஜெக்டில் பாஸ் ஆகிட்டு தெரியுமா?
ஏட்டி மூணு சப்ஜெக்ட்ல பாஸ் பண்ணிருக்கியா, ரெண்டுல ஃபெயில் ஆயிட்டியாட்டி? ஏன்டி ஏன் என்ன கேடு வந்துச்சு உனக்கு? படிக்கணும்னு சொன்னாலே உனக்கு தலையெல்லாம் வலிக்கும். அப்போ எங்கேருந்து நீ பாஸ் ஆகுது? இப்படிதான் ஃபெயில் ஆகி கிடக்கணும். அதை ஏன்கிட்ட ஏன்டி இவ்வளோ நேரம் சொல்லலை? ஆ எல்லாம் ப்ராட் வச்சு சேர்ந்துட்டு கூட்டுக்கலாணி பண்ணிட்டேலோ? ஆ இன்னைக்கு வரட்டும், அப்பா வரட்டுடி. கையை காலு ரெண்டையும் சேர்த்து கட்டி போட்டு உங்களை ரெண்டு பேரையும் நல்லா உருக்கி சொல்லியேண்டி, அப்பதான் அடங்குவீங்க. ஆ டெய்லி நல்லா ஆக்கி போடையில தின்னுபிட்டு கொழிப்பேறி போய் படிக்க முடியாது உங்களால. ரெண்டுல ஃபெயில் ஆயிட்ட அப்படிதானே? நல்லா மாட்டினிய மாட்டுடி. இன்னைக்கு அம்மா நல்லா பூசை கொடுப்பா, நல்லா வாங்கிட்டு கடை.
எம்மா அடிக்காதம்மா, எம்மா அடிக்காதம்மா, வலிக்குமா, எம்மா அடிக்காதம்மா.
எட்டி ஓட வச்சீங்க, ஓடு டீ ஓடு. எவ்வளோ தூரம் ஓடுவேன்? எங்கே போனாலும் இங்கே தானே சோத்துக்கு வந்தாகணும். வா, ரெண்டு காலையும் ஒடிச்சு நொண்டியா போனியா வா. இனிமேல் பள்ளியிடமும் போக வேணாம், வீட்டிலேயே கிடந்து இந்த பத்து பத்திரம் பூரா தேய். அம்மா பாத்தி எவ்வளோ கொழுப்பு அவளுக்கு. எப்படி நீ அடிக்கிறது கூட பயம் இல்லாமல் எப்படி ஓடிய பத்தியா? நீ நிப்பாட்டி, நீ போய் ஒழுங்கு மாதிரி நீ அவளை போட்டு கொடுக்க. நீ எத்தனை படத்துல ஃபெயிலு, எத்தனை படத்துல பாஸு? ஓராங்கடை கொண்டாட்டி உன்னை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உனக்கு வச்சுக்கேன். எல்லாம் தின்னுபிட்டு கொழுப்பு, படிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். பாட்டிப்பா எந்த நேரம் பார்த்தாலும் செல்லு, இந்த செல்லு புடுங்கி செதற்காய் மாதிரி அடிச்சாதான் நீலாம் அடங்க போற. அந்த செல்லை வாங்கி கொடுக்க அந்த மனுஷன்ட்டு சொன்னா எங்க கேட்கவ? பிள்ளைய கேட்கது கேட்கதுன்னு வாங்கிட்டு வந்து கொடுத்து அதையே பார்த்து எல்லாம் நாசமா போகுது.
அம்மா நானும் எல்லாத்துலேயும் பாஸ் பார்த்துக்க, நான் ஒன்றும் சோனி மாதிரிலாம் கிடையாது, நான் படிப்பேம்மா.
பார்ப்போம் நீ என்னத்தை படிச்சு கிழிச்சிருக்கேன்னு. ரேங்கடை எடுத்துட்டு வாடி பார்க்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் உனக்கு என்ன பண்ணலான்னு பார்ப்போம்.